Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால தமிழகத்தில் திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சி தலைவர்களுமே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது திமுக தலைவர் Stalin மதுரை மக்களவை தொகுதியின் திமுகவோட கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் அவர்களை ஆதரிச்சு மதுரை மாட்டுத்தாவணியில் உள்ள டீக்கடை, காய்கறி கடைகள் என அனைத்து பகுதியிலுமே நடந்து சென்று தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. இதனால அவங்கள பார்க்க இளைஞர்கள், பெண்கள், திமுக தொண்டர்கள் என அதிக அளவிலான கூட்டம் வந்து அந்த பகுதியில் கூட்டிட்டாங்க. அவங்க வந்து உற்சாகமா Stalin கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து அந்த பகுதியில் நடந்து சென்று தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் வந்து மு க அழகிரியோட படம் பொறிக்கப்பட்ட ஒரு டிஷர்ட் அணிந்து கொண்டு மு க Stalin கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. அந்த புகைப்படம் வந்து தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இது பத்தி திமுக தொண்டர்கள் பல பேர் வந்து தங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திமுகவோட முன்னாள் தலைவர் மு கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே அவங்க அழகிரியை வந்து கட்சியை விட்டு நிரந்தரமா ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவங்க இறந்த பிறகும் திமுக தலைவர் Stalin கலைஞரோட முடிவுல நான் எந்த ஒரு மாற்றத்தையுமே கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு அழகிரியை திமுகவில் சேர்க்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாங்க. இருந்தாலும் அழகிரிக்கு திமுகவில் எப்படியாச்சும் சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கு. அதே போல திமுக தொண்டர்களும் எப்படியாவது அழகிரி திமுகவில் சேர்ந்தா மேலும் தென் தமிழகத்துல திமுக ஒரு அசைக்க முடியாத கட்சியா மாறிடும் அப்படின்னு நினைச்சு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அழகிரிக்கு அசைக்க முடியாத செல்வாக்கு இன்று வரை நிலை வந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க வந்து தற்போது திமுக விட்டு விலக்கி வச்சிருக்கிறதுனால அந்த செல்வாக்கு அனைத்துமே திமுகவுக்கு எதிராக திரும்பிக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது மு க Stalin மு க அழகிரி புகைப்படம் அணிந்த ஒரு டிஷர்ட் அணிந்து ஒரு நபர் கூட செல்ஃபி எடுத்திருக்க புகைப்படம் வந்து
சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த திமுக தொண்டர்கள் பல பேர் வந்து தங்களோட மனசு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மு க அழகிரிக்கு எப்போதுமே திமுகவில் இணையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஆனா Stalin வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து மனசு மாறி மு க அழகிரியை திமுகவில் மறுபடியும் இணைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மதுரை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் திமுக ஒரு அசைக்க முடியாத சக்தியா விளங்கும். ஆனா Stalin வந்து அவங்க கூட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற அமைச்சர்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு மு க அழகிரியை கட்சியில சேர்க்க மாட்டாங்க. இது வந்து அந்த பகுதியில திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்வேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து தங்களோட கருத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.